இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய இறை வார்த்தையானது நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்தில் நாம் நமது உள்ளத்து உணர்வுகளை எடுத்துரைத்து தேவையானதை கேட்பதற்கான அழைப்பை நாம் பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். கடவுளிடத்தில் பல நேரங்களில் பலவிதமான வேண்டல்களை முன்னெடுத்து நாம் கேட்டது உடனடியாக நிறைவேறவில்லை என்ற எண்ணம் நம் உள்ளத்தில் எழலாம். ஆனால் இறைவன் உரியதை உரிய நேரத்தில் நமக்கு தர வல்லவர். கடந்து வந்த பாதைகளை திருப்பி பார்க்கிற போது கண்ணீரோடு கடவுளை நாடிய நமது மன்றாட்டுக்களுக்கு பல நேரங்கள் கடவுள் காலம் தாழ்த்துவது போல தோன்றினாலும் உரிய நேரத்தில் அதை கொடுத்து இறைவன் நம்மை வழி நடத்தி இருக்கிறார் என்ற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இன்றைய நாளிலும் கூட எத்தனையோ விதமான தேவைகளோடு நாம் இறைவனை நோக்கி கொண்டிருக்கிறோம். நம் உள்ளத்து உணர்வுகளை உணர்ந்த இறைவன் உரிய நேரத்தில் நம் தேவைகளை நிவர்த்தி செய்து நம்மை வழிநடத்துவார் என்ற ஆழமான நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்தில் நம்பிக்கையோடு இறைவேண்டலை முன்னெடுக்க இன்றைய இறை வார்த்தை வழியாக அழைக்கப்படுகிறோம். இந்த இறை வார்த்தை தருகின்ற வாழ்வுக்கான பாடத்தை இதயத்தில் இருத்தியவர்களாக ஆழமான நம்பிக்கையோடு ஆண்டவரை நாடிச் செல்ல இன்றைய நாளில் இறைவனிடத்தில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.